பாரதாசன் வந்து எங்க பா தாத்தா இருக்காப்ல போன வரந்த பிறந்திருக்காப்ல அருணாக்குடியா இருக்க சொல்ற பூனூலா இருக்க சொல்ற தாலியை கலெக்டா சொல்ற அங்கே போயிட்டு எங்கள் தளபதி போல உண்டா எங்கள் சின்னவர் போல உண்டா இந்த கொடுமை எல்லாம் அவன் முன்னாடி சேர்த்துக்கிட்டேன் ஏன் ஏன் கட்சி ஏன் அரசியல் இவங்க ரெண்டு இல்லை இவங்க ரெண்டு தான் பேருந்தா புரிதா உங்களுக்கு அதனால பச்சை பிள்ளையில கொள்ற குடிக்க வச்சு கொள்றேன் படிக்க போற இடத்துலயும் விடாம கொள்ற என்னதான் அது நாடுது இன்னைக்கு சவுளி கடையில் நீட்டு தேர்வுக்கு ஏற்ப மேலாடை விற்கப்படும் போட்டுக்காங்க சாகவனா அதெல்லாம் பார்த்து இந்த நாடாது இந்த தோடு குலைய மூக்கத்துக்களை நீ விட்ட மறைச்சு கொண்டு எழுதிட முடியும்னு நம்ப சொல்றேன் ஆனால் இந்த ஓட்டு போடுற பெட்டி இவ்வளவு பெரிய பெட்டிகளை ஒன்னும் செய்ய முடியாதுன்னு நம்ப சொல்றேன் உள்ளாடையை எந்த எந்த மாநிலத்தில் கலட்டுற என் பிள்ளையோட உள்ளாடையை கலட்ட நீ யார் எது கலட்டுற சிங்கத்தின் புகைக்கில் சிறுநறிக்கு இடம் கொடுத்தோம் செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம் பொங்கும் உணர்வில் எழும் தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசுங்கிறது யாராவது ஒருத்தர் சொல்லணும் அப்புறம் பேர் கூட்டம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசவாய் இல்ல அதுதான் நீங்க நம்ம கல்வி நம்ம கல்வி முறையே கல்வி முறையே நம்மகிட்ட தப்பா இருக்கு எங்களுடைய கோட்பாடு எங்க அப்பா நம்மால் கடைசி வரை வலியுறுத்தியதே நமக்கு எட்டாம் வகுப்பு வரை தேர்வில்லாத தேர்ச்சி சுவர் இல்லாத கல்வி உங்களுக்கு விலங்குதான் எங்களுடைய கோட்பாடு இந்த தேர்வு இல்லாத தேர்ச்சி எட்டாம் முறைக்கு பிள்ளை ஆல் பாஸ் எல்லாம் ஆளார் புறமட்டும் அங்கே போயிட்டு ஒன்பதாம் அப்பில் ஒரு தேர்வு வைக்கிறோம் ஏன்னா பத்தாம் ஒரு பொது தேர்வு வருது என் பிள்ளைகளே என் செல்வங்களே பத்தாம் இது மாதிரி தான் ஒரு தேர்வு வரும் இது ஒரு பெரிய வித்தை கிடையாது இதுக்கெல்லாம் பயந்துக்கிறாத இது மாதிரி தான் வரும் இப்படி தாள் கொடுப்பாங்க கேள்வித்தால் அது பார்த்துட்டு நீ இதுக்கு பதில் எழுதணும்னு ஒரு பயிற்சி அது பத்தாம் இந்த பதினொன்றாம் வகுப்புலையும் தேர்வு வைக்கணும்னு சொல்றது என்னன்னா சில தனியார் பள்ளிகள் கல்வி என்ன பண்ணுதுன்னா நேரடியாக ரெண்டு ஆண்டும் ப தேர்ச்சியை காட்டுறதுக்கு பண்டா வகுப்புலயே பாடத்தை நடத்தி விட்டுருது பண்டா பாடத்தை அங்கே போய் என்ன செஞ்சிருதுன்னா தனித்திறன் போட்டியில் பொதுத்திறனுக்கு போகும்போது அவன் பதினொன்றாம் வகுப்புல இருந்தும் கட்டுறான் பிளஸ் ஒன்ல இருந்துலேயே அப்போ தெரியாம போயிருது பாடம் அப்போ நீ இதுல என்னன்னா இந்த கல்லூரி படிக்கிற மாதிரி பதினொன்னா வகுப்புல ஒரு வேளை ஒரு பாடத்துல போனா பண்டாப்புல சேர்த்து எழுதிக்கலாங்கிற ஒரு முறையை கொண்டு வந்தா நம்ம பிள்ளைகளுக்கு ரெண்டு பாடத்தையும் சரியாக படித்து தேர்வு பண்ணிடும் அதுக்காக தான் எட்டாம் வகுப்பு வரைக்கும் தேர்வு இல்லாத ஒரு தேர்ச்சி முறையை கொண்டு வரணும்னு நாங்கள் சொல்கிறோம் இப்போ நீங்கள் சிபிஐல இதை சொல்கிறீங்க இன்னொரு பக்கம் புதிய கல்விக் கொள்கையில் அவன் மூணாப்பு அஞ்சாப்பு எட்டாப்புல பிள்ளை பொதுத்தேர்வு எழுதுன்றான் உலகத்திலே கல்வியில் முதலிடத்தில் இருக்கிற நாடு தென்கொரியாதான் ரெண்டாவது ஜப்பான் மூணாவது சிங்கப்பூர் அந்த தென்கொரியா என்ன செய்து எட்டு வயசுல தான் பிள்ளைங்க ஒன்றா சேர்க்குது நீ என்னை எட்டு வயசுல பொதுத்தேர்வு எழுதுங்கிற புரியதா அப்ப அவன் என்ன சொல்றானா ஒரு ஒரு பொது தேர்வு எழுதும் போது அந்த பிள்ளை தோல்வி விட்டுருச்சுன்னா அந்த கல்விங்கிறது நெஞ்சுக்குள்ள ஒரு நஞ்சா பாய்ந்துரும் பள்ளிக்கூடம் போறதே நரகத்துக்கு போற மாதிரி ஆயிடுச்சு அப்போ அந்த அந்த கல்வி இருக்கிற இருந்து இந்த பிஞ்சு மனசு ஒடிஞ்சு மனநலம் பாதிக்கப்பட்டு சமூக சீரழிவு ஆயிரும் அப்ப அதனால இது கல்விங்கிறது எப்பவுமே சுகமா இருக்கணும் சுமையா இருக்கக்கூடாது நாங்க வரும்போது வீட்டு பாடம் ஹோம்ஒர்க்கே கிடையாதுங்கிறோம் அங்க படி ஆ அஞ்சு பாடத்தையும் நாம் படிக்கணும் அஞ்சுலேயும் நூறு நூறு வாங்கணும் வரலாறு நடத்துகிற ஒரு புவியியர் தெரியாது புவியியல் நடத்துகிற அறிவியல் தெரியாது தமிழ் நடத்துகிற ஒரு ஆங்கிலம் தெரியாது ஆங்கிலம் நடத்துறதுக்கு கணிதம் தெரியாது எல்லா ஆசிரியரும் தனித்தனியாக நடத்துவாங்க ஆனால் படிக்கிறேன் நான் அஞ்சுலேயும் நூற்றுக்கு நூறு வாங்கணும் நாலு பாடத்துல நூறு உன்னை மாதிரி அறிவாளி கிடையாதுடா உன்னை மாதிரி டே டே இவனை மாதிரி படிங்கடாய் அறிவியல் ஆசிரியர் புவியியல் ஆசிரியர் அப்புறம் கணித ஆசிரியர் ஆங்கிலத்தில் தோத்துட்டேன் முட்டாப்பையில அறிவு கட்டவனே நீ எல்லாம் ஆடு மாடு தண்டா லாய்க்கு எப்படி நாலு வாடத்துல பாராட்டினது ஆசிரியர் பாராட்டினது உண்மையா ஒரு ஆசிரியர் அறிவு கட்ட முட்டா போயின்றாரு அது உண்மையா இதெல்லாம் ஒரு கொடுமை தான் நாங்க என்ன சொல்றோம் தனித்திறன் கல்வி வீரத்துறவி விவேகானந்தர் இந்த நாட்டுக்கு போதிச்சு அதான் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தனித்த பேராற்றல் மறைந்திருக்கிறது அதை கண்டுணர்ந்து வெளிக்கொணர்களுக்கு பேர் தான் கல்விங்கறது சச்சின் டெண்டுல்கர் பந்த அடிச்சாரா படிச்சாரான்னு அவன்ட பதில் இல்ல எங்களுடைய ஈடு இணையற்ற இசை மேதை எங்க அப்பா இளையராஜா படித்தாரா இசை அமைச்சாரா எங்க ஐயா நடிகர் திலகம் உலகத்தில் வர மிஞ்சின ஒரு நடிகன் இன்னும் பிறக்கல பிறக்க போதும்ல படித்தாரா நடிச்சாரா ஒரே ஆற்றல் அவனை மிஞ்ச ஆள் கிடையாது அப்படிதான் எங்க ஐயா அப்துல் கலாம் ஒரே துறை அறிவியல் துறை ஒரே துறைகளுக்கு அவன் ஜவஹர் பழனியப்பன இன்னைக்கு அமெரிக்காவில் மிகப்பெரிய மேதையா இருக்கிறார் எங்க ஐயா மருத்துவர் எங்க அப்பா முத்தமிடம்லாம் இன்னைக்கு அமெரிக்கால பல மருத்துவர்கள் உயர்ந்த மருத்துவர் நிலையில இருக்காங்க ஒவ்வொருத்தரும் அப்படி அப்படிதான் ஒரே துறை தான் எங்க அப்பா பாரதி ராஜாவை எங்க அப்பா இளையராஜா மாதிரி இசைமின்னு சொல்லக்கூடாது இந்த அப்பாவத்துக்கு அந்த அப்பா மாதிரி படம் சொல்லக்கூடாது அவரவர் துறையில் மேதமை அதைதான் நீங்க பாக்கணும் கால்பந்தாடுறவனை கைப்பந்தாடுங்கிறது கைப்பந்தாடவுன்ன கால்பந்தாடுங்கிறது விருப்பத்துக்கு விளையாட விடு தனித்தன நாட்டல சாதிச்சவன் தான் உலகெங்கும் நோபல் பரிசு பெற்ற பேரறிஞன் ஒரே துறையில் சாதிச்சவன் தான் தானே நீங்க அதை விட்டு விட்டு சும்மா போட்டு எல்லாம் எல்லாம் செய்யினு நீங்க இதுக்கு போட்டு கொ இருக்கீங்க காலவே விளையாண்டு கிரிக்கெட் விளையாட்டு ஒன்றும் இல்ல இப்போ சூப்பர் சிங்கரு இந்த சிறந்த யார் உங்களில் பிறகுதவா அதெல்லாம் நடக்குதுல நடன போட்டி பேச்சு போட்டியில் என்ன நடக்குது பாடி நம்ம பிள்ளைய சிறந்த இசை பயிற்சி பெற்று பாடுதுங்க எல்லா நாடுகளுமே பாடுது புகழ் பெறுது பொருளாதாரத்தில் மேம்படுது அவ்வளவுதான் வாழ்க்கை போட்டு இங்கிலீஷ் பேஸ்டா இங்கிலீஷ் இங்கிலீஷ் அடுத்தவன் மொழி உனக்கு அறிவு அலைகிற அறிவு கட்டத்தினத்தை முதல்ல விடு சும்மா பைத்தியக்கார மாதிரி பிரிட்டன்ல பள்ளிக்கூடம்பாத கூட நல்லா இங்கிலீஷ் பேசுவான் அவனுடைய தாய்மொழி அது அதை அறிவு அறிஞ்சுட்டு இருக்க நீ இந்த கேள்வியை நான் பல முறை எழுப்பியிருக்கேன் உன் நாட்டின் மாணவனுக்கு தேர்வையே நடத்த முடியாத அதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்ற நீ அது அமெரிக்காவில் இருக்கிற தனியார் நிறுவனம் தான் உன் நாட்டின் தரமான மருத்துவ மாணவர்களை தேர்வு செஞ்சு தருவாங்கிற நிலைமை எவ்வளவு அவமானகரமானது என்பதை என் இன மக்கள் என் அன்பு சொந்தங்கள் ஆழ்ந்து சிந்திச்சு பாரு இது எவ்வளவு கொடுமையானதுன்னு பாருங்க அவன் யாரு இந்திய நாட்டின் மருத்துவ மாணவர்களை இந்த நாட்டுக்கு தரமான மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்து எங்க எங்க குலதெய்வம் கோயில் எந்த கோயில் அவனுக்கு என்ன தேவை இருக்குது என்ன தேர்வு இருக்குது ஒரு மாணவனை தேர்வு செய்யற தேர்வை நடத்த முடியாது நீ ஒரு நாட்டின் தலைவனை தேர்வு செய்திருக்க தேர்தல் எப்படி சரியா நடத்துவ எப்படி நடத்துவ இதுல என்ன முறை நீட்ல நான் தேர்ச்சி பெற்று வந்துடுறேன் எனக்கு பாடம் நடத்தக்கூடிய பேராசிரியர் பெருந்தகைகள் யார் மருத்துவ பேராசிரியர்கள் யார் பழைய மருத்துவர்கள் தான் அந்த பாடத்திட்டம் என்ன பழைய பாடத்திட்ட முறைதான் அப்ப அதே பேராசிரியர் பெருமக்கள் அதே பாட முறை எப்படி அப்புறம் மருத்துவம் மட்டும் தரமா வந்துடும் ஆனா நீட்டு தேர்வு எழுதி வருவதாலேயே ஒரு தரமான மருத்துவன் வந்துருவான்னு நீங்க சொன்னா எவ்வளவு பெரிய வைத்தியகாரத்தனம்ங்கிறத சிந்திச்சு பார்க்கணும் இந்த தேர்வு முறையை கொண்டு வரும்போதே ஒடுக்கப்பட்ட கல்வி பல ஆயிரம் ஆண்டுகளா பல நூறு ஆண்டுகளா மறுக்கப்பட்ட சிற்றூர்களில் நான் வந்து வசதி இருக்குது தனித்திறன் தனி பயிற்சி வச்சு படிச்சுக்கிறேன் எனக்கு மின் விளக்கு இருக்குது எனக்கு எல்லாம் இருக்குது இருக்குது ஆனால் இது எதுவும் இல்லாத சிற்றூர்கள் இருக்கிற மாணவன் அவனுக்கு மருத்துவ கனவு வரக்கூடாத கிராமப்புறங்களில் வரக்கூடாது கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்கள் இருக்குது இந்த தலைமுறையில் தான் படித்தவங்களாக இருக்க நான்லாம் எங்கள் ஊரில் அஞ்சாவது பட்டதாரி அதுக்கு முன்னாடி எவ்வளவு காலம் இருந்த கல்வி எவ்வளோ மறுக்கப்பட்டிருக்க சிற்றூர்களாக நாங்கள் இருக்கோம் சிமிலி விளக்கில் மண்ணெண்ண விளக்கில் படித்தவங்க அப்போ எங்கள் நிலமையெலாம் அப்போ நீ அந்த மாதிரி வரும்போது அவனெல்லாம் மருத்துவ கனவு பாலாயி போயிடும் பொசுங்கி போயிடும் கருகி போயிரும்னுங்கிற ஒரு கனவு இது ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாது எப்படி இந்த நீட்டு தேர்வை காங்கிரஸ் கொண்டு வந்த போது இதே திமுக அரசு எப்படி ஆதரிச்சது எப்படி ஆதரிச்சது என் தங்கச்சி அனிதா செத்த பிறகு ஏற்பட்ட புரட்சியில அவன் மரணத்தில் ஏற்பட்ட கொந்தளிப்பு கொதிப்புல உடனே ஐயையோ இல்லை நாங்கள் அப்படி இப்படி நீட்டை நாங்கள் ஒழிப்போம் அதுக்கு ரகசியம் வச்சிருக்கோம்னு நீங்கள் கதை விட்டீங்க அறுபது லட்சத்துக்கு மேலே கையெழுத்துவாங்க நீங்கள் என்ன பண்ணீங்க சேலம் மாநாட்டில் குப்பை எழுதி போட்டு போயிட்டீங்க யார்கிட்ட கொடுத்தீங்க அந்த கை ஐயா பிரதமர் மோடியை சந்திச்சிங்க ஐயா உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திச்சிங்க முதல்வர் சந்திச்சார் தம்பி உதயநிதி துணை முதல்வர் சந்திச்சார் என்ன செஞ்சீங்க எங்க கொடுத்தீங்க என்ன கொடுத்து எங்க கொடுத்தீங்க இது பாதிக்கும்னு தெரியாம எப்படி இந்த முறையை கொண்டு வந்தீங்க சரி நீட்டு நீட்டை எழுதுறாங்க இந்தியா முழுமைக்கு மாணவர்கள் நீட்டு தெரிவிறாங்க என் மாநிலத்தில் மட்டும் ஏன் இந்த கொடுமை நடக்குது இந்தியாவில் எந்த மாநிலத்தில் என் பிள்ளைகளுடைய துப்பட்டாவை எடுக்கிறான் பூநூலா இருக்கிறான் தலைமுடியை விரிச்சு விடுறான் முழுக்கை போட்ட சுடிதாரன் அறக்கையாட்டுறா உள்ளாடையை எந்த எந்த மாநிலத்துல கலட்டுறான் என் பிள்ளையோட உள்ளாடையை கலட்ட நீ யார் எது கலட்டுற அந்த தேர்வு நடத்துற ஆணையர் அந்த மேற்பார்வையில கடத்துறா காவல்துறைக்கு என்ன வேலை மனச்சான்றோட இந்த நாட்டு மக்கள் இதா யோசிக்கணும் இதை நீட்டு வேணாங்கிறார் இப்படி எல்லாம் கூடாது மூக்குத்தி தோடு எவ்வளவு எவ்வளவு பெருசு இருக்கும் மூக்குத்தி அறிவார்ந்த மக்கள் செஞ்சு பாருங்க இந்த மூக்குத்தி எவ்வளவு பெருசு இந்த மூக்குத்திக்குள்ள பிட்ட கொண்டு போய் பாத்தெழுகிற முடியும்னு நம்புதா அந்த சமூகம் நம்புதா ஏன் அங்க கண்காணிப்பு கருவி சிசிடி கேமராவை வை அப்ப மேற்பாளர்கள் சூப்பர்வைசர் அவர் என்ன பண்ணிட்டு இருக்கார் அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு போது அப்படிக்க மாட்டாரா இந்த தோடு குலைய மூக்குத்துக்களை நீ பிட்ட மறைச்சு கொண்டு எழுதிட முடியும்னு நம்ப சொல்ற ஆனால் இந்த ஓட்டு போடுற பெட்டி விளை பெரிய பெட்டிகளை ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு நம்ப சொல்ற இது சரியா பதிவு நடக்குங்கிற இந்த மூக்குத்துக்களை பிட்டு கொண்டு போய் எழுதிடுவான்னு என்னை நம்ப சொல்ற அருணாக்குடியா இருக்க சொல்ற பூனூலா இருக்க சொல்ற தாலியை கலட்ட சொல்ற இதெல்லாம் ஒரு ஜனநாயக நாடா ஏன் எனக்கு படிக்கிறது இந்த நாட்டில மட்டும் நான் விரும்பிய கல்வியை கற்கிறது ஏன் எனக்கு இவ்வளவு கடினமாயா இருக்கு ஏன் உலகத்தில் எந்த நாட்டிலே கல்வி ஏன் சுகமா இல்லாம சுமையா இருக்கு ஏன் இவ்வளவு கொடுமையா இருக்கு உங்களை எல்லாம் யாரா மருத்துவராக சொன்னதுன்னு கேட்குறீங்களா என்ன என்ன கணக்குல இதை கொண்டு வருகிறேன் வட இந்தியாவில் நான் அறிவார்ந்த பெருமக்களை நான் என்ன காணொலி ஆவணத்தை காட்டுறேன் வட இந்தியாவில் இதே நீட்டு தேர்வு எழுதும் போது புத்தகத்தை விரிச்சு வச்சு எல்லாரும் எழுதுறான் அந்த மேற்பார்வையாளர் அந்த பார்வையோட சூப்பர்வைசர் என்ன பண்றாரு கதவு அடையில நின்றுகிட்டே யாராவது வரானு பார்த்துட்டு இருக்காரு நீங்க எல்லாம் பார்க்க தவறி இருந்தா நான் அந்த காணொலி தரேன் நீங்க ஒளிபரப்புங்க இத்தனை மாநிலங்கள் நடக்கும்போது ஏன் மாநிலத்துல மட்டும் ஏன் இந்த கொடுமை நடக்குது தமிழ்நாட்டில் மட்டும் பிள்ளைகளை பொத்தானா இருக்கிறது இந்த பொத்தானுக்களை பிட்டு கொண்டு வர முடியுமா என்ன வேலை இது காவல்துறை எதுக்கு அங்கிருந்து கழட்டுது மூக்குத்திய போட்டு தழன்ற இது பண்ற உள்ளாடைய கலட்டிடுற வீட்டுக்கு போய் உடைய மாத்திக்கிட்டு வாழ்ற இன்னைக்கு ஜவுளி கடையில நீட்டு தேர்வுக்கு ஏற்ப மேலாடை விற்கப்படும் போட்டிருக்காண்டு சாதம்னா அதெல்லாம் பாத்து இந்த நாடா அது நாடா கேட்டா நாங்கள் தான் எல்லா உரிமையும் பாதுகாத்து என்ன இத பாதுகாத்தீங்க நீங்க என்ன உரிமையை பாதுகாத்த இதெல்லாம் கலட்டிட்டு இதெல்லாம் அறுத்துட்டு என் பிள்ளையை அள வச்சு கண்ணீரோட உள்ளபை தேர்வு எழுதுனா இது மாதிரி ஒரு மனித வதை கொடுமை ஏதாவது உண்டா என்ன மனநிலையில் என் போய் எழுதும் படித்த பாடம் எப்படி நினைவில் வரும் எப்படி வரும் போன தடவை உள்ளார கழிச்சி விட்டு உட்கார்ந்து கடைசி வரைக்கும் மூளை உட்காந்து அழுதுகிட்டு போச்சு எப்படி அவ உயிரை மாச்சிக்கிறான் அப்படி தான் மருத்துவம் படிப்பேன் நான் டாக்டரா வருவேன் என்னவா ஆகுறாயும் ஆசிரியர் கேட்கறான் இந்த நாட்டில் ஒரு சாப்பாடு ஒருத்தன் கூட நான் நல்ல அரசியல் தலைவனாகணும் நல்ல வேளாண் குடிமகன் ஆகணும் ஒருத்தனும் சொல்றதில்லை எல்லாம் டாக்டர் இன்ஜினியர் தான் ஆய் தொலை டாக்டர் ஆகு அப்படி கனவோட நான் மருத்துவரவை மருத்துவராக சொல்லி வந்த என் பிள்ளைகளுக்கு அவன் கூட படித்த நண்பனை சமூகத்தை பெற்றோர்களை உறவினர்களை எதிர்கொள்ள முடியாம தானே உயிரை மாய்த்துக்கிட்டு போகுது பச்சை பிள்ளையில கொள்ற குடிக்க வச்சு கொள்ற படிக்க போற இடத்துலயும் கொள்ற என்னதான் என்னதான் நாடுது கொடுமை பித்தான வெட்டிக்கிட்டு மூக்குத்தைய போட்டு கலட்டிக்கிட்டு இருக்க அறிவுங்க யாராவது கேட்க மாட்டேங்கல யாருமே கேட்க மாட்டேல எங்க இந்த மூக்குத்துக்குள்ள எப்படிங்க விட்டு கொண்டு போக முடியும் எப்படி கொண்டு போக முடியும் தாலியில என்னங்க பிட்டு கொண்டு எப்படி கொண்டு போய் பார்த்து எழுதிட முடியும் குடிக்க வச்சு தாலியிருக்கிற படிக்க வச்சு தேர்வத தால இருக்கிற இது என்ன நாடுது கேட்டா நாங்க தான் சுயாட்சி நாயகன் இதுதான் ஆட்சியா தேர்வு எழுது வரும்போது பிள்ளைகள்லாம் கடைசி அரை மணி நேரம் உட்காந்து மனதுக்குள்ள நினைவுபடுத்தி அமைதியான சூழ்நிலையில் போய் அந்த பிள்ளைய தேர்வு வாசல்ல நிக்க வச்ச அந்த பிள்ளைகளை காட்சியை பாருங்க உன் மகளோ என் தங்கச்சியோ உன் மகளோ உன் தங்கச்சியோ எழுதுனா உன் மனநிலை எப்படி இருக்குமான்னு பாரு மறுபடி மறுபடி இவங்களுக்கு ஓட்ட போட்டு கேவலப்படுத்தி நாட்டை நாசம் பண்ணிட்டு கேள்வி வேற என்ன செய்யறதுன்னு இதுக்கெல்லாம் முடிவு கட்டுற ஒரு காலம் வருது நீ மாத்தலைன்னா பாரு என் பாட்ட அயோத்தியாச பண்டிதர் மேல ஆணையிட்டு ஒரு நாள் நான் வந்து உட்கார்ந்தவன் நீட்டு உன் நீட்டை பாக்குறேன் நீட்டு வேற எங்கேயாவது காட்டு ஆந்திரால பீகார்ல மற்ற மாநிலத்தில் எழுதும் போதெல்லாம் என் பிள்ளைகளை கட்டி கழட்டி விடுறியா காவல்துறைக்கு எங்க என்ன வேலை தேர்வு எழுதுற அரங்கத்துக்கு வாசல்ல காவல்துறைக்கு என்ன வேலை பெண் காவலர்கள் ஏன் என் பிள்ளைகள் சுடிதாரை கழட்டுறது அதை கழட்டுறது அந்த தலைமுறை இதெல்லாம் என்ன வேலை அக்யூஸ்டானங்கள்லாம் என்னது ஏடா இவ்வளவு சோதிக்கிற ஆதார் கார்டு கேட்ட கைரேகை கண்வெளியெல்லாம் எடுத்த செக்யூரிட்டின் ஏர்போர்டுக்குள்ள வானூர்திக்குள்ள போக முடியல ஷூவை கழட்டு பெல்ட்டை கழட்டுங்கிற ஆயிரத்தி எட்டு தடவை சோதிக்கிற அவன் வந்து புல்வாமால அடிச்சிட்டு போறேன் பகல் கமலா அடிச்சுட்டு போகிறேன் அதையெல்லாம் விட்டுற அந்த பிட்டடிக்கு போகுது என் பிள்ளைன்னு இங்கே பிடிச்சு நோன்ட்டு இருக்கு என்ன நீ உன் பாதுகாப்பு இத்தனை மாநிலங்கள் எழுதும் போது என் மாநிலத்துல மட்டும் இந்த துயரம் தொடருது கேட்டா இவங்கெல்லாம் நல்லாட்சி கொடுத்துட்டேன்னா அவரே சொல்லி பார்ப்ப அவரே சொல்லிப்பா அவர் தொடர் பாருங்க தலைவர் கலைஞர் அவர்கள் இன்று இருந்தால் அன்று ஸ்டாலின் என்றாலே உழைப்பு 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 என்று சொன்னார்கள் இன்று இருந்தால் ஸ்டாலின் என்றாலே சாதனை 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 என்றால் ஆமா ஒண்ணுமே இல்லாம இவ்வளவு கொடுமையான ஆட்சி ஐந்து ஆண்டு நடத்திட்டீங்கன்னா அது சாதனை தானே அது அப்படி சாதனை தான் சொல்லணும் அப்பா அப்பா எந்த அப்பா பிள்ளைகளை இப்படி பாடா படுத்துவார் அப்பா ரொம்ப கொடுமையா இருக்கு குடிக்க போறன்னு கூட ஒரு வசதி இருக்குங்க அது உட்காந்து குடி அப்படின்ட்டு எல்லாம் நின்னும் போலும் மரியாதையா கொடுக்கறான் படிச்சு தேர்வு எழுத போற என் பிள்ளைகளை நீங்க படுத்துற பாடு ஒண்ணு இல்ல எல்லாரும் தேர்வு எழுதணும் பிரதமர்ல இருந்து எல்லா அமைச்சரும் முதலமைச்சர் எல்லாம் தேர்வு எழுதணும் நீதிபதினா தேர்வு எழுதுறீங்களா வழக்கறிஞர் தேர்வு இருக்கு ஐபிஎஸ்க்கு தேர்வு இருக்கு ஐஏஎஸ்க்கு தேர்வு இருக்கு எல்லாத்துக்கும் தேர்வு இருக்கு மருத்துவருக்கும் தேர்வு இருக்கு எக்ஸிட்டு நீட்டு எக்ஸிட்டு வைக்கிறார் இந்த அமைச்சர் நாட்டைய கட்டியாடுற பிரதமர் உள்துறை அமைச்சர் நிதி அமைச்சர் இந்த இருக்கிற முதலமைச்சர் இந்த அமைச்சர்களுக்கு என்ன தேர்வு இருக்கு அப்ப என்ன செய்யணும்னா மக்கள் தேர்வு செஞ்சிட்டாங்க தேர்வு செஞ்சிட்டாங்க எம்எல்ஏவாரு எம்பிஆர் ஆனா அமைச்சர் ஆகணும்னா வா நீ ஒரு நீட்டல் வா இங்க வா இங்க வாப்பா ஒரு சிலபஸ் இலக்கியம் வரலாறு அறிவியல் புவியியல் வேளாண்மை மருத்துவம் எல்லாவற்றையும் ஒரு பாடம் அமைப்பா வச்சு படிப்பா பாடிச்சு உண்மையிலேயே நல்ல நீதிபதிகள் நேர்மையான ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அதை திருத்தட்டும் வேல்யூ பண்ணட்டும் வந்து நீ எழுதி வந்து அதிக மதிப்பெண் பெற்றுட்டாங்க நல்ல மதிப்பெண் பெற்றவர் பிரதமர் முதலமைச்சர் ஓரளவுக்கு பெற்றவர் உள்துறை அமைச்சர் தோற்றுப்ப வெளியில போய் சாதாரண எம்பி எம்எல்ஏவா ஆயிடுது சும்மா வந்து எல்லாரும் தேர்வு எழுதணும் உங்களுக்கு ஆடுங்க இது ஒரு கொடுமை தான் வேற ஏதாவது கேளுங்க பெரியாயிரப்பற காலையில படிச்சு செய்தியை படிச்சு த தலை காஞ்சி போயிருக்காரு முன்னாடி நல்ல கேள்வி எல்லารும் சொல்ல வேண்டிய கேள்வி ஒரு வலி தோயின்ற ஒரு கேள்வியை கேட்டிங்க அறிவுபூர்வமான கேள்வி மக்களுக்கு சொல்லணும் முதல்ல இத ஓலிக்க நீட் படிக்கிற நீட் எழுதுற பிள்ளைக்கு மொத்தமாவே இது கொடுமை அத ஒழிக்கணும்னு சொன்னீங்க இது ஒரு கேள்வி இது என்னது என்கிட்ட கேக்குறீங்க அது என் தம்பி தான் கேட்கணும் நீங்க ஏங்க அப்படி பண்றீங்கன்னு கேட்கணும் எனக்கு தேர்தலுக்கு ரெடி ஆயிட்ட மாதிரி இருக்காரு நன்றி எனக்கிட்ட நான் ரொம்ப முன்னாடியே தயாராகி போயிட்டு இருக்கேன் ஏன் ஏன் கட்சி ஏன் அரசியல் இவங்க ரெண்டு பேருக்கு ரெண்டு பேருக்குதான் விளங்குதா புரிதா அதை விட்டுருங்க அதை விட்டுருங்க அது என் தம்பியுடைய விருப்பம் அவர் செய்றாரு அதனால அதை போய் நான் கருத்து சொல்ல தயாரில்ல வேற ஏதாவது அது அது அங்க இருக்கிற தீண்டாமையோ அது அந்த சாதியை இழிவோ அதெல்லாம் ஒளிஞ்சு போய் சமத்துவம் வந்துரும்னா நீங்கள் மாற்றலாம் இந்த காலனிங்கிறத எடுத்துட்டாப்புல அதுக்கு நாங்கள் நேத்தா ஆட்சிக்கு வந்த மாதிரி பேசிட்டு ரொம்ப நாளாவது காலனி தான் இருக்கு நாங்கள் சொன்னோம் குடியிருப்புகளாக மாற்றி எங்களுடைய முன்னவர்கள் பெயரில் அந்த குடியிருப்புகளை வச்சிருவோம்னு நாங்கள் சொன்னோம் அதை இன்னைக்கு யாரோ அது இப்போ தானே தமிழை அரசாணை வருது திடீர்னு பாரதாசன் வந்து எங்கள் பா தாத்தா இருக்காப்புல போன வாரம் தான் பிறந்திருக்காப்புல அதனால இப்போ அவர் பிறந்தநாள் விழா கொண்டாடி ஒரு வாரம் தமிழ் வாரம் தமிழ் வாரம் நீங்க கொண்டாடுங்க ஆனால் கொண்டாடுகிற பெருமக்கள் ஒண்ணு சொல்லுவேன் புரட்சி பாவலன் பாவல பாக்கல்ல கொண்டாடும் போது இந்த பாவை எல்லாரும் பாடணும் எது சிங்கத்தின் குகைக்கில் சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம் செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம் பொங்கும் உணர்வில் எழும் தமிழரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசுங்கிறத யாராவது ஒருத்தர் சொல்லணும் அப்புறம் நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய் அதையும் பாடணும் எப்படி அதையும் பார்த்து சும்மா அங்கே அது இப்போ கொண்டாடிட்டு சும்மா இனிப்பு கொடுத்துக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கக்கூடாது சுரிதா என்ன தான் கொண்டாடுறீங்கன்னு நான் பார்க்க தானே போறேன் அங்கே போயிட்டு எங்கள் தளபதி போல உண்டா எங்கள் சின்னவர் போல உண்டா இந்த கொடுமையெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு தான் அவன் முன்னாடி சேர்த்து போயிட்டான் வேற வேற சரியா சொல்ல அது இதுல இது வந்து திராவிட மாடல்ல வருது இது டூ பாயிண்ட் ஜீரோ வருதுல திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஜீரோல அது இதை விட நல்லா இருக்கும் தம்பி ரொம்ப வேதனை வந்துருச்சு நான் சிரிச்சுட்டு அப்படி போயிருந்தேன் தம்பி இப்ப எனக்கு வந்து ரொம்ப வேதனையா இருக்கு வலியா இருக்கு சிரிச்சிட்டு போயிருவோம் வாங்க ஆனா இதை சரி செய்யணுங்கிற வெறி இப்ப உங்களுக்கு ஒரு கோவம் வருது இல்லை இந்த கோபத்தை தயவு செய்து இந்த கோப நெருப்பை அணைய விடாம இருக்கணும் தான் இருக்கு இவங்களை பொசுக்கணும் தயவு செய்து இவங்கள ஒழிக்கணும் இதை விட கொடுமை இந்த பாலம் கட்டி திறக்கிறதுக்கு முன்னாடி இழிஞ்சு விழுந்தது பள்ளிக்கூடம் கட்டி திறக்க முன்னாடி இழிஞ்சு விழுந்தது பாலம் கட்டிட்டு போறாங்க ஒரு மலையில காணாம் பாலத்தை இதெல்லாம் ரோடு போடப்படலை தம்பி ரோடு மூடப்படுது இப்ப நான் என் வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா குண்டு மலை இருக்கும் வண்டி ஓட்டி போற மாதிரி இருக்கும் ஆனா தேர்தல் வரும்போது ரோடு போடப்படாது அந்த குண்டு குழி இது ஒரு ஆட்சி முறை இது ஒரு ஆட்சி முறை இந்த ஆட்சி முறை சரித்திர புகழ் பெற்ற திராவிட மாடல் என்று குறிக்கப்படுகிறது இது இதுக்கு பேரு திராவிட மாடல் இந்த ஓல்டு மாடல் அம்பாசிடரை ஈஎம்பித்தாள பேர் செம்பளைக்கு தூக்கி போடல பாத்தேரு நீ அவர் கவனவை நிறைவேற்ற எல்லோரும் பாடுபடுவோம் நன்றி வணக்கம்